என்னென்ன நீங்க ஆசைப்படுறீங்களோ எழுதி வச்சுக்கோங்க. துலாம் ராசி நேயர்களே எழுதி வச்சுக்கோங்க. என்னென்ன நீங்க ஆசைப்படுறீங்களோ அந்த அத்தனை ஆசையும் நீங்க நினைக்கிறப்ப உங்களுக்கு கிடைக்காது. இது உங்களுடைய தலை விதி. எல்லாம் முடிஞ்சு நீங்க வந்து ஒரு பைக் ஓட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க 25 வயசுல. 50 வயசுல தான் அந்த பைக்கை நீங்க ஓட்டுவீங்க. ஆனால் அப்பயும் நீங்க விட மாட்டீங்க. தலையில பெயிண்டை போட்டுட்டு சும்மா மிராஸ்தார் மாதிரி வண்டி எடுத்து வெறப்பா போடுற சட்டையை வச்சு ஓட்டி புல்லட்டை ஓட்டி உங்கள் ஆசையை நீங்கள் தீர்த்துக்குவீங்க. ஆனால் 25 வயசுல தீர்க்க முடியாத அத்தனை ஆசையையும் 50 வயசு 45 வயசுல தான் நீங்கள் தீர்த்துக்குவீங்க. இது உங்களுடைய தலைவிதி. அதே மாதிரி நிறைய சொத்து சேர்க்கறது, நகை போட்டுக்கிறது, இதெல்லாம் 45 வயசுக்கு மேலே உங்களை தேடி வந்து சேரும். இது ஒன்று. அடுத்தபடியாக உங்களுடைய 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு உங்கள் ராசிநாதனே அதிபதியாக வருவதனால் இது ரொம்ப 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 முக்கியமான தலைவிதி. துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஆயுள் காலத்தை நீங்கள் தீர்மானிக்க முடியும். இது தெய்வத்துடைய விதி. இது தெய்வம் உங்களுக்கு கொடுத்த சக்தி. உங்களுடைய ஆயுள் காலத்தை நீங்கள் தீர்மானிக்க முடியும். எப்படி சொல்றோம்? உங்கள் ராசிநாதனே உங்கள் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவதனால் நீங்க நினைத்த வருடங்களுக்கு வாழ முடியும். சராசரியா துலாம் ராசியில் பிறந்தவர்கள் 65லேருந்து 75 வயசு ரொம்ப நார்மலா வாழ முடியும். இதுக்கும் கம்மியா நீங்க ஏதாவது வியாதிகளை டெவலப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸாக தான் இருக்கணுமே தவிர இயற்கையில் ஜென்ரல் பொதுவாக உங்களுக்கு வரக்கூடியதாக அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்க முடியாது. அதற்கு அடுத்தபடியாக துலாம் ராசி நேயர்களுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு புதன் பகவான் அதிபதியாக வரார். அவரே 12ஆம் விரயஸ்தானத்துக்கும் அதிபதியாக வந்து 12இல் உச்சம் பெறுகிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம். துலாம் ராசி நேயர்களுக்கு எது கிடைத்தாலும் பணமோ பெயரோ புகழோ எந்த வழியில் வந்ததோ அதே வழியில் விரயமாகக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்குன்னா நீங்க ஜாகிரதையா இருக்கணும். வேகமா வந்தால் நிற்காது, பொறுமையா வந்தால் நீங்க அதை தக்க வச்சுக்கணும். பணம், பேர், புகழ், உறவுகள் எல்லாமே. இன்னொரு தலைவிதியை நான் சொல்ல போறேன். துலாம் ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் மனசுக்கு திருப்தி அடைகிற மாதிரி நல்லா எழுதி வச்சுங்க. உங்க மனசுக்கு திருப்தி அடைகிற மாதிரி ஒரு பெண்ணை நீங்கள் சந்திக்கவே முடியாது. பல தடவை நீங்க பல பெண்களை சந்திச்சாலும் இவங்க தான் வந்து என் மனசுக்கு நிம்மதியாக தரப்போறாங்க, இவங்க தான் என்னுடைய வாழ்க்கை துணை நீங்கள் நினைச்சாலும் ஒரு சில காலத்திற்கு பிறகு ஒரு 2-3 வருஷம் இல்லை 2 மாதம் 3 மாதம் கூட டக்குன்னு உங்களுக்கு அவங்களுடைய உண்மை ரூபம் தெரிய வரும்பொழுது உங்கள் மனம் மிகப்பெரிய அளவில் காயப்படும் என்பது உங்களுடைய தலைவிதி. இதுவே பெண்களுக்கும் அப்படியே மாற்றிக்கோங்க. ஆக யாரை நீங்கள் ரொம்ப நம்புறீங்களோ, யார் யார் மேலே நீங்கள் ரொம்ப பாசமும் அன்பும் வைக்கிறீர்களோ அவங்க எல்லாம் உங்கள் நெஞ்சில் எட்டி உதைப்பாங்க. இது உண்மை. எல்லோருக்கும் உதவி செய்வீங்க. நீங்கள் யாருக்கு ரொம்ப பிரியமாக இருந்து உயிருன்னு நினச்சி உதவி செய்கிறீங்களோ அவங்கெல்லாம் உங்களை அதுவாக கூட மதிக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. தவிர இன்னொரு முக்கிய விதி இருக்குது. நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழிலை மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒன்று, அந்த பிரான்ச்சஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இல்லை அந்த தொழில் தன்மை மாறும். அந்த தொழிலுக்குள்ள இண்டஸ்ட்ரிக்குள்ள மிகப்பெரிய சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இடம் மாறிக்கிட்டே இருப்பீங்க. இல்லை அந்த தொழிலை செய்கிற விதத்தில் ஏதோ மாற்றங்கள் என்பது தொழில் ஜாபாக இருக்கட்டும், கெரியராக இருக்கட்டும், நிறைய மாற்றங்கள் என்பது உங்களுக்கு உண்டு. வருமானம் வரக்கூடிய இடத்தில் சீரான வருமானம் துலாம் ராசி நேயர்களுக்கு வர வாய்ப்பே இல்லை. இந்த மாதம் 10 லட்சம், அடுத்த மாதம் 1.5 லட்சம், அதுக்கு அடுத்த மாதம் 20 லட்சம், அதுக்கு அடுத்த மாதம் 50,000, அதுக்கு அடுத்த மாதம், இதுதான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், இதே அப்படியே எடுத்துக்கணும் இல்லை. ஃப்ளக்சுவேட்டிங் இன்கம் இருக்கும். மேலே போகிறதும் ஃபினான்ஷியலாக திருப்பி கீழே வர்றதும் எல்லாத்தையும் விற்கிறதும் திருப்பி கஷ்டப்பட்டு வாங்குறதும் இந்த மாதிரியான அமைப்பில் தான் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே தூங்கும்போது கூட துலாம் ராசிக்கு ஏதோ மைண்டில் ஓடும். அதை லைட் ஆஃப் பண்ணிட்டோமா, மாவு காய வச்சுட்டோமா, நாளைக்கு ஆஃபீஸில் இந்தந்த வேலை இருக்குமா, இந்த மாதிரியான அமைப்புகள் துலாம் ராசி நேயர்களை மிகவும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தூக்கம் என்பது மிக கடினம். தூக்கம் வருவது, நிம்மதியாக தூங்குவது என்பது மிக கடினம். அதே மாதிரி சில விஷயங்களை பப்ளிக் ஃபோரத்தில் என்னால் பேச முடியாது. ஒன்றுக்கு மேற்பட்ட அஃபயர்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. இந்த விஷயம்தான் முக்கியமாக நான் பேச விரும்புகிறேன்.
இது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, தர்மத்திற்கு பெயர் போனவர்கள் நீங்கள். உங்க ரத்தத்திலே தர்மம் இருக்கும். ராவணனுக்கும் ஹனுமாருக்கும் ஒரே வித்தியாசம்தான். பக்தி அப்படின்னு எடுத்தோம்னா ரெண்டு பேரையும் ரெண்டு தராசுல உட்கார வச்சா ராவணோட தராசு தான் கீழே போகும், ஹனுமான் மேலே போயிடுவார். ராவணன் தான் வெயிட், பக்தி அதிகம். ஆனால் தர்மத்துடன் சேர்ந்த பக்தி அப்படின்னு பார்த்தோம்னா ஹனுமான் கீழே போவார், ராவணன் மேலே போயிடுவார். அதனால தான் ஹனுமான் ஜெயிக்கிறார். அந்த தர்மத்தை, அப்படிப்பட்ட தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்மத்தை காப்பவர்கள், தர்மத்தின் தலைவர்களான துலாம் ராசி நேயர்களே, நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ சொல்ல போகிற பாயிண்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. என்னை கோபிச்சுக்கிட்டாலும் சரி, நம்ம ஊரில் நிறைய புல்லுருவிகள், தற்குருவி எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஊர்லேயும் இருப்பாங்க. இந்த உடம்புலேயே இருக்குது கெட்ட பாக்டீரியா, நல்ல பாக்டீரியா நமக்குள்ளேயே இருக்குது. நம்ம எண்ணங்கள் மனசில் இருக்குது, நல்ல எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள். அப்படி கமெண்ட்ஸில் போடுற சில முட்டாள்களும் இருப்பாங்க. ஆனால் நான் சொல்வது என்னன்னா, தவறான கமெண்ட்ஸ் செய்யக்கூடிய முட்டாள்களுக்கு ஒன்று அறிவு இல்லாத குறை இருக்கு. புரியுதுங்களா? ஏன்னா எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறீங்களே அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸு, எல்லாமே பாசிட்டிவாக சொல்கிறீங்களே அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸு. எங்களுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எதுவுமே நடக்கலை, எல்லாமே பாசிட்டிவாக சொல்கிறீங்க, எல்லாமே நெகட்டிவாக நடக்குது, எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறீங்க, எல்லாமே பாசிட்டிவாக சொல்லுங்க அப்படின்னு. ஒட்டு மொத்தத்தில் எது எப்படி இருந்தாலும் இந்த உலகத்தில் போற்றுபவர்களும் இருப்பார்கள், தூற்றுபவர்களும் இருப்பார்கள். இவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நாம் நம்ம வேலையை மட்டும் செஞ்சுட்டு போகிறோம். இப்போது முக்கியமான விஷயம் நல்லா கூர்ந்து கவனிங்க. நீங்கள் பிறந்து வயசுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக ஒரு வேலை வாங்கி கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று போயிட்டுருக்கு. கொஞ்சம் கூட உங்களுக்கு நிம்மதியாக இருக்க விடாத விஷயம் என்னன்னா, நல்லா எல்லாம் போயிட்டு இருக்கும் போது சடனாக ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து வரும். அந்த ரிலேஷன்ஷிப் முதல்ல வரும்போது எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வரும். அது உள்ளே வந்ததுக்கு பிறகு அது வந்து மெதுவாக அப்படியே வந்து உங்கள் சாம்ராஜ்யம் மாதிரி கால் மேலே கால் போட்டு உட்காந்து உங்கள் வாழ்க்கையவே தரமட்டமாக்கி நாசம் பண்ணிட்டு போயிடும். அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, பணத்தெல்லாம் பிடுங்கி டென்ஷன் பண்ணி பிள்ளைங்கள்ட்டேருந்து பிரித்து காலி பண்ணிடும். இதை நான் ஓப்பனாக வெளிப்படையாக சொல்கிறேன். எப்பவுமே துலாம் ராசிக்கு ஒரு டெம்டேஷன் என்பது இருக்கும். அந்த டெம்டேஷன் காரணமாக சற்று கொஞ்சம் நீங்கள் மற்ற ராசிகள்லாம் நிறைய பாதை தவறுனாலும் காப்பாற்றி பொழைச்சிக்குவானுங்க. நீங்கள் சனி பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெறுவதனால் நீங்கள் கொஞ்சம் கூட பாவம் செய்யறதுக்கு நீங்கள் முற்பட்டீங்க அப்படின்னா சனி மற்றவங்களுக்கு கொடுக்குற தண்டனையோடு உங்களுக்கு 10 மடங்கு கொடுப்பார். தயவு கூர்ந்து துலாம் ராசி நேயர்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்வது, இந்த கள்ள தொடர்புகள், இந்த 1+1 இந்த மாதிரியான அஃபயர்ஸு, இல்லிசிட் அஃபயர்ஸு, இல்லை ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கும், இது எதுவுமே வேண்டாம், உங்களுக்கு ஒத்து வராது. தவறி நீங்கள் அந்த பாதையில் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா கூட உள்ள வேக்யூம் மாதிரி இழுத்துக்கிட்டு உங்களை அப்படியே காலி பண்ணிடும். ஆக உங்களுடைய பிறப்புடைய ரகசியம் இது, ஆண்டவன் எழுதிய விதி இது. இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கென்று அழகான மனைவி, அழகான குடும்பம். அழகு என்பது பார்ப்பதில் இல்லை, அழகு என்பது நம்முடைய புரிதலில் இருக்கிறது, நம்ம நடத்தையில் இருக்கு. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு செயல்படுங்க. அடுத்தது எதை எதிர்பார்க்கலாம்? முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்டேருந்து அன்பான வார்த்தை, புரிதல், இதை எதிர்பார்க்க முடியாதுன்றதை எதிர்பார்க்கணும். 2, எதை எதிர்பார்க்கலாம்? உங்க குழந்தைங்க கடைசி காலத்தில் உங்களை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்க வேண்டாம். எதை எதிர்பார்க்கலாம்? நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும், எத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும், ஒரு 55 வயசுக்கு மேல ஆன்மீகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஈடுபாடு வரும் என்பதை எதிர்பார்க்கலாம். எதை எதிர்பார்க்கலாம்? எவ்வளவு கஷ்டம் நீங்க சின்ன வயசுல ஏழையா பரம ஏழையா குடிசையில பிறந்தா கூட உங்களுக்குன்னு சொந்த வீடு நீங்க வாங்குவீங்க, செட்டில் ஆவீங்க, லட்சம் கோடி கணக்கில் நீங்க சம்பாதிப்பீங்கிறத எதிர்பார்க்கலாம். எதை எதிர்பார்க்கலாம்? உங்களுக்கு வாழ்ந்ததுக்கான ஒரு திருப்தி இருக்கும், நிறைய அனுபவங்கள் இருக்கும், ரிச் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும் வாழ்க்கையில. துலாம் ராசிக்கு இது ஆண்டவன் எழுதிய விதி. நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். இதை எதிர்பார்க்கலாம். எதை எதிர்பார்க்கலாம்? ஒரு 60-65 வயசுக்கு பிறகு மிகப்பெரிய மேஜர் டிசீசஸை எதிர்பார்க்கலாம். 60 வயசுக்கு மேலேயே எதிர்பார்க்கலாம். மற்றவங்களுக்குலாம் 70 வயசுல வரும்னா மேஜர் டிசீசஸ், முதுமை காரணமாக வர ஜென்ரல் டிசீசஸ் இல்லை. அப்போ உடலில் கவனமாக பார்த்துக்கணும். நேரத்துக்கு சாப்பிட்றதுங்கிறது துலாம் ராசிக்கு அது வாய்ப்பே இல்லை. கண்டதை சாப்பிட்றது, வெளியில் போய் கண்டதை சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் தூங்குறது, இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். மிகப்பெரிய வியாதியை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடும். கடைசியாக எதை எதிர்பார்க்கலாம்னா, ஒரு 60 வயசுக்கு மேலே மனசில் ஒரு திருப்தி, ஒரு கண்டென்மெண்ட், ஆஹா இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோண்டா அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம் அனுபவத்தினால. அடுத்தது ரெமெடிஸ், தீர்வுகள் என்ன? முதல் ரெமெடி, யார் துலாம் ராசியில் பிறந்திருந்தாலும் காரைக்காலில் இருக்கக்கூடிய, திருநள்ளாறில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவானை, தர்பாரண்யேஸ்வரரை தரிசித்து தான தர்மங்கள் அந்த கஷேத்திரத்தில் பண்ணி நலத்தீர்த்தத்தில் குளிச்சு வர வேண்டும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருநள்ளாறு செல்ல வேண்டும்.
2, இதோ மயிலையில் சுக்கிரனுடைய கோவில் இருக்கு, சுக்கிரீஸ்வரர்னு. அந்த கோவிலுக்கு சென்று வருவது அவ்வளவு நல்லது. 2. 3, தினமும் பரமசிவன் ஈஸ்வர பெருமானை நினைத்து ஓம் நம சிவாய நம, இந்த மந்திரம் இது ஈஸியானது, இதை சொல்லு 108 முறை தவறாமல் சொல்ல வேண்டும். குளிச்சு விட்டு சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு சொல்லுங்க. தியானம் செய்ய வேண்டும். தியானத்தை தவிர்க்கவே கூடாது. 4, அஞ்சாவது ரெமெடி, யார் கேட்பீங்களோ கேட்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் சொல்ல வேண்டியது சொல்றேன். கண்டிப்பாக மாமிச உணவை துலாம் ராசி நேயர்கள் தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதே மாதிரி அஞ்சாவது பாயிண்ட், மது அருந்துவதை துலாம் ராசி நேயர்கள் மற்ற ராசிக்காரங்களை பற்றி கம்பேர் பண்ணாதீங்க, நீங்கள் தவிர்ப்பது மிக மிக உங்களுக்கு நல்லது. கடைசியான விஷயம், தேவையற்ற உறவுகள். என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி, அவங்க தான் எனக்கு உலகத்தில் அழகோ அழகில்லையோ, என் குழந்தைங்க, என் ஃபேமிலி இப்படின்னு இருக்கிறது தான் உங்களுக்கு சேஃபு. அதாவது டெவிலுக்கு தப்பிச்சு மான்ஸ்டர் கிட்ட மாட்டின மாதிரி ஆகிடும். தயவு செய்து, அதாவது known devil is better than an unknown angel என்று சொல்வதற்கு போல, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கேரக்டரை விட்டுட்டோம்னு சொன்னால் திருப்பி பிடிக்க முடியாது. தர்மம் வந்து உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடியது, அதை மட்டும் ஆப்போசிட்டாக போகாதீங்க, ரத்தமே உங்களுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். என் உயிரினும் மேலான துலாம் ராசி நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். இதை விட இன்னும் அருமையான தகவல்களுடன் மறுபடி உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.